தலைவர் உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், அதாவது ஒவ்வொரு நாளும் அசுராதிகள் வருவது, நம்மை சிறைப்பிடிப்பது, சித்திரவதை செய்வது, இதே காலகாலமா நடந்து கொண்டிருக்கிறது.
சுவாமி. ஆஹா, எதற்காக ஒரு நாளும் வருவது, பிடிப்பது, செய்வது, ஆமா ஆமா.
இன்றைய தினம்
உன் பொண்டாட்டிக்கு அம்மாத்திர போட்டு வளர்த்து விட்ட. நீ குடிக்கிற மாதிரி உன் பொண்டாட்டி குடிக்க மாட்டேங்கிற.
அவன் செல்வாக்கா இருக்காப்பா.
ஏய் தம்பி, அது ஏன் இப்படி இருக்கு?
ஓ
வயசு ஒண்ணு பெருசு இல்ல.
ஆ
என்னப்பா வயசு?
எனக்கு 27 ஆகுது.
இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆஹா
ஏன்னா அவங்க அப்பா ஹெட்மாஸ்டர்.
ஆஹா
ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா ஒரு மாசம் சம்பளம்.
ஆஹா.
இது ஆரோக்கியமா படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஒரு பொண்ணு ஒரு ஆணு தான்.
ஆஹா.
அது வந்து இவர் என்ன ரத்த பரிசோதனை டாக்டர், அதுக்கு படிச்சிருக்காரு.
ஆ ஆஹா. சரிதான் சரிதான்.
ஆனா செல்வம் இருக்குடா.
ஆஹா.
உன் பொண்டாட்டியோட உப்பு பூத்து போய கிடக்குது களை வெட்டு.
அவன் போய் போய் களை வெட்டிக்கிறத
போ. அதெல்லாம்
ஏங்க
செல்வ செருக்கெல்லாம் கிடையாது அவனுக்கு. அவன் சிறுமியா சிம்பிளா.
கள்ளம் கபடம் சூதுவாது இல்லாத
ஆ
ஆமா,
அதாவது
ஆ ஆ
அதான் குறுக்க நெருக்க பெருக்கு பெருக்குது அது மாதிரி.
உன்னை பார்த்தா அக்கா மாதிரி, அவரை பார்த்தா தம்பி மாதிரி இருக்குது.
அதான் இன்னைக்கு அண்ணா தானே நான் பார்க்க வேண்டியதா போச்சுடா பொண்டாட்டி.
வீர பார்த்தா.
ஆமா ஆமா.
பொண்டாட்டி
சுவாமி எதற்காக கிடையாது.
உன்னை எதற்காக அழைத்தேன்? அசுர பயம் என்பதே இன்று கிடையாது. அதனால சரசு சல்லாசமா சந்தோஷமா கொலு மண்டபத்தில் அமருவோம்.
ஆஹா, சந்தோஷமாக. ஆஹா.
யாரு வருகிறாங்க?
ஆ
இப்படியாக கலைவாணி இதோ பிரம்மதேவனும் உல்லாசமாக சத்திய உலகத்தை அமர்ந்து கொண்டிருக்க திரு உலகத்தை சுற்றும்படியான நாரத பெருந்தகையார் தான்.
ஆ ஆமா. அதிபதி இருக்கார் முடியாது. நாரத வெப்பார்.
அவன் கொண்டு வந்தான் ஒரு
அவன் கொண்டு வந்தான் ஒரு அந்த கூத்தாடி கூத்தாடி மாட்டோட
போச்சு வண்டி கட்டா கட்ட
நாராயண
நாராயண நாராயண
பரமானந்தம்.
வணக்கம் சொன்னி.
வணக்கம்.
சுவாமி
என்ன வார்த்தை சொன்னாய்?
வணக்கம் சுவாமி. என்ன
அப்படி சொன்ன சரி, நன்னா இருந்துக்கோ, சுகமா இருந்துக்கோ, சுவீச்சு இருந்துக்கோ.
வாங்க வாத்தா, வாங்க வாத்தா, வணக்கம்.
வாங்க
வாங்க வாத்தா, வணக்கம்.
வாங்க வாத்திய.
கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் நொட்டிண்டுடும்.
அவ்வளவு பேத்து விடாதீங்க, எங்க ஆத்தா தாங்காது.
ஏன் தாங்க மாட்டாங்க?
இன்னும் கொஞ்சம் சின்னதா. ஏன் தாங்க மாட்டோம்? இன்னும் கொஞ்சம் சின்னதா போய்.
சின்னதா உடுத்தா திருக்கோயிலூர் கட்ட கோபுரம்.
என்னது? அதுவே சின்னதான்.
ஐயோ ஐயோ, அவ்வளோ தாங்க இருங்க, அது தாங்க இருங்க,
அதே அதே சின்னதா, அதே பேச்சுதான்.
அதுவே பெஸ்ட் தான்.
டேய் தாத்தாவா?
வாங்க தாத்தா, வணக்கம்.
என்ன பார்த்தா உனக்கு தாத்தா மாதிரி தெரியுதா?
டேய்
பெரியப்பா வணக்கம்.
அம்மா நான் ஈத்தமுள்ள விசுக்கு விசுக்குன்னு போயிட்டுடும்.
ஐயோ, எங்க அம்மாக்கு சீவு பிடிச்சிக்கோ, அவ்வளவு பேர்த்த குத்தாதீங்க, அது வேணாம்.
அதை விடாதீங்க.
என்னடா கிண்டல் பண்ணிட்டே இருக்குமா?
இல்லைங்க, வணக்கம் வணக்கம்.
ஏண்டா பெரியார கண்டா கைய காட்டணும்டா.
பெரியார
பெரியார கண்டா மரியாதை கொடுக்கணும்.
ஆ
பெரியார கண்டா கையை காட்டாத, குறுக்கு போய் படுத்துக்கு.
குறுக்க பார்த்தா மேல ஏத்திட்டு போடுறான்.
ஆ
பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
வணக்கம் ஐயா, வணக்கம் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும், எந்த ஒரு குறையும் இல்லாமல்.
மங்களம் உண்டானா மங்களம் உண்டானா என்னைக்கு சூடு வைக்கிறது?
பெரியோர்களுடைய வார்த்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகமாக வாழ்வாய் என்று பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அளித்திருக்கிறேன்.
சரிங்க, ஆகட்டும் ஐயா.
சபை பார்த்தாயா?
லட்சுமி நாச்சப்பட்டி சபை
பிறத்தலத்து அச்சம் புரிஞ்சி நாடக சபை.
சபை.
இப்பேற்பட்ட சபைக்கு அடியவன் வந்திருக்கின்றேனே. சுவாமி, நீங்கள் வந்திருக்கிறேன். நீங்கள் யார்?
யார் வருகிறீர்?
எங்கிருந்து வருகிறீர்? உங்களுடைய பெயர் என்ன?
பெயர் என்ன?
உனது தாயார் தந்தையார் ஏதாவது என்னை பற்றி உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரிந்தாலும் நான் சொல்லப்படாதுங்க, நீங்க தான் சொல்லணும்.
நான் யார் என்று உனக்கு தெரியாது.
என்னதாலும் தெரியும்.
எதற்காக இந்த வேடம் என்று தெரியாது.
எதுக்காக வந்திருக்கிறார்?
நான் என்பவன். நாரத முனிவர் நல்ல செய்வேன். நான் நாடிய கலகம் தேடிய தெய்வம், நாடிய கலகம் தேடிய தெய்வம், நாடிய கலகம் தேடிய தெய்வம் நாரண வந்தேன்.
பரமானந்தம், நாடோடி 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 நாடோடி.
என்ன சொன்னீங்க? ஏயா, ஒரு தேவ சபையில வந்து இதான் போல தவறான வார்த்தை பேசினா பைபிள் தான் பேசிக்குவாங்க பொம்னாட்டி.
அப்படி என்ன தவறு சொல்லிவிட்டேன்?
அடி போடி நாடோடி, ஏன் நாடோடி, போடி நாடோடி அப்படின்னு பேசிக்குவாங்க.
தப்பா பேசுனேன்.
நீ வந்து இங்க நாடோடிக்கு இந்த தேவ சபையில உனக்கு என்ன வேணாம்?
ஓஹோ, இது ஒரு பெண்கள் பேசும்படியான வார்த்தையாச்சே.
சண்டையில பேசுறதுங்க என்ன
நாடோடி என்று சொல்வார்களே, அதை வார்த்தையை சபையிலே வந்து சொல்கிறாயே நாடோடி என்று, அப்படி என்று தவறாக தெரிகிறதா?
சொல்றிய? தவறு இல்லை பின்ன.
பரவாயில்ல பரவாயில்ல, என் வார்த்தை உனக்கு தவறாக தெரிகிறது இல்லையா?
ஆமா,
என் பாட்டியினுடைய வார்த்தையை சொல்லட்டுமா?
பாட்டியா?
ஆமா, பாட்டன் பாட்டி மூதாதி வர்க்கத்தை சொன்னால் அதுவாது உனக்கு விளக்கமாக தெரியுமா?
எங்க அவங்க பேரை சொல்லு. சொல்லு பாக்கும்.
என் பெரிய பாட்டி இருக்கின்றாரே, ஜாடு மாறி ஜாடு மாறி ஜாடு மாறி.
ஏங்க அதுவும் சண்டையில பேசிக்கிறது தான். கோடி சாடு மாறி கோடி குடிச்ச காட்சி
என்ன நீ நான் எதை சொன்னாலும் உனக்கு தவறா தெரியுது.
பேசுறது பூரா சண்டையில சொல்றதுதான்
ஜாடு மாறி இது உனக்கு தவறான வார்த்தையா இருக்கு.
அப்படின்றிய. பின்ன தவறு இல்ல.
டேய், இன்னொரு பாட்டி இருக்கா, அவள் பெயர் குடிசை மாறி.
யாரு? ஐயோ ஐயோ ஐயோ, உங்க குடும்பம் என்னதான் குடும்பம்? நாடு மாறி குடிசக்காரி குடிசை மாறி இதெல்லாம் பேரா?
இதெல்லாம் உனக்கு தவறா தெரியல. இதெல்லாம் யாரை குறிக்கும் தெரியுமா?
யாரா?
தேவர்களை குறிக்கும்படியான வார்த்தை.
ஐயோ,
ஏன் தெரியுமா? ஜாடு மாறி என்றால் யாரு?
யாருங்க?
ஒவ்வொரு கிராமங்களிலும் மகமாரி அம்மனாக அமர்ந்திருக்கின்றாரே யாரு?
இந்த அம்மா முத்துமாங்க மாறி.
ஆமா, அப்பேற்பட்ட அம்பாளாகப்பட்டவள் ஏற்கனவே காலத்தில் ரேணுகையாக பிறந்து ஜமதக்கினி மகாமுனிவரை திருமணம் செய்து 5 பிள்ளைகளை பெற்ற பிறகு ஆகாயத்தில் போகும்படியான கந்தர்வனை பார்த்து மனச்சோரம் அடைந்தார்.
பிறந்து செய்து பெற்ற பிறகு
அப்பொழுது ஜமதக்கினியாகப்பட்டவர் கோபம் அடைந்து இளைய மகனாய் விளங்கும்படியான பரசுராமனை அழைத்து, மகனே, உன் தாய் எனக்கு துரோகம் செய்து விட்டார், கற்பிழந்து விட்டார், அவள் சிரத்தை கொண்டு வா அப்படி என்று கட்டளையிட்டார்.
வளர்த்து வளர்த்து செய்து விட்டார். கொண்டு வா. சரி.
அதன் பிறகு பரசுராமனாகப்பட்டவன் சென்றார். ரேணுகையுடைய சிரத்தை அறுத்து விட்டார்.
அறுத்தார்.
ஆமா, சிரத்தை அறுத்து கொண்டு உடனே பார்த்தார், கதறினார், அழுதார். மீண்டும் எனக்கு தாய் வேண்டும் அப்படி என்று பரசுராமன் கேட்க, மகனே, உன் தாய் தானே வேண்டும், இதோ வெண்பிரம்பும் பிரம்பும் பன்னீரும் கொடுக்கின்றேன், இதை எடுத்து சென்று உன் தாயை உயிர்ப்பித்து வா அப்படி என்று சொன்ன உடனே சரி என்று சென்றான்.
என்று கேட்க பிரம்ம கொடுக்கிறேன், எழுப்பி வா. சரி.
அங்கு சென்று பார்த்த உடனே 2 உடல் கிடக்கிறது.
ஐயோ, ரெண்டு முண்டை கிடக்குது, ரெண்டு தலை கிடக்குது,
என்ன தானடா, என்ன கிடக்குது?
ஆடு தலை கிடக்குது.
ஏதோ தலை கிடக்கு தலை கிடக்குது நீ.
ரெண்டு பேரும் பெண் அதான் உடம்பு ரெண்டு தலை கிடக்கு.
ஆ ஆ
உடலாகப்பட்டது இரண்டு உடல் கிடக்கிறது. என்னடா இது? கோபக்கு நாம தாயை கொலை செய்தோம், ஆனால் இப்பொழுது இரண்டு உருவம் கிடக்கிறது அப்படி என்று என்ன செய்தான்?
கிடைக்குது
எது தாயுடைய உடல் அப்படி என்று தெரியவில்லை.
அப்படி என்று
ஆனால் என்ன செய்தான்? சிரசை கொண்டு போயிட்டு சக்கிலச்சி உடல்ல பதிவு வச்சுட்டான்.
ஐயோ
ஆமா, பதிவு வச்சு உயிர் பெற்றுட்டான்.
கொடுத்தாங்க.
ஆமா, மீண்டும் ஓடி வந்த உடனே அம்பலாகப்பட்டதுக்கு உடல்மாகப்பட்டது மாறிவிட்டது.
உடல் மாறி விட்டது.
ஆமா, உடல் மாறியப்பட்டால் உடல் மாறி என்று பெயர் எடுத்தார்.
ஓ, உடல் மாறி என்று ஒரு பேர் அந்த அம்மாவுக்கு.
ஆமா, அப்போது உடல் மாறி என்று பெயர் எடுத்து உலக மக்களுக்கெல்லாம் முத்தளித்து வந்தான்.
சரிதான்.
புரியுதா? அவள் பெயர் மாறி, இவள் கரத்தில இருந்து ஜாடு என்று சொல்லும்படியான முறம் இரண்டையும் சேர்த்தால் ஜாடு மாறிக்கு பேர.
மாறி முறம் ஜாடு மாறி. சரிதான். வேற
இப்ப புரியுதா?
இந்த குடிசை மாறி அது என்ன?
குடிசை மாறினா இன்னைக்கு இந்த வீட்டுல இருப்பா. பகவானுடைய மார்பில் இருக்கும்படியான மகாலட்சுமி.
உங்க சின்ன பாட்டி.
ஆமா, இந்த வீடு பிடிக்கல இந்த வீட்டுக்கு வருவா, இந்த வீடு பிடிக்கல பக்கத்து வீட்டுக்கு போவா. இப்படி குடிசை மாறி மாறி போவதனால் அவள் பெயர் குடிசை மாறி.
போவதினால் ஓஹோ,
அப்பேற்பட்ட குடிசை மாறிக்கு பேர
வேற உன் பேரு
நாடோடி.
நாடோடி.
தேவலோகம், சத்தியலோகம், வைகுந்தம், கைலாயம், பூலோகம், யமலோகம், அனைத்து உலகங்களையும் ஒரு நொடிக்குள் சுத்தி வரும்படியான பிரம்மபுத்திரன் நாரதன்.
கைலாயம், பூலோகம், ஐயா யமலோகம் போனீங்க.
ஏன் பிரம்மா?
புத்திரங்க புத்திரன்.
ஏய் மயிர்வல் தான்.
ஏங்க ஏங்க யமலோகம் போனீங்க?
இல்ல ஒண்ணு இல்லைங்க, பிரம்மபுத்திரன்.
அனைத்து உலகமும் செல்வேன், ஆனா யமலோகத்தை மட்டும் என் குருப்பா கேக்குற?
இல்லைங்க, எங்க பாட்டிய பாத்தியா யமலோகத்துல?
பாட்டியா? யமலோகத்துல உன் பாட்டியா? ஏன் எப்படி போனாங்க?
அரே பாட்டி,
ஏய் ஐயா சொல்றா
அழாதரா,
எங்க பாட்டி மேல அம்மா எனக்கு பிரியுங்க.
உன் பாட்டி எப்படி செத்து போனாங்க?
அதை ஏன் சொல்றேன், வருஷம் பூரா கூத்தாட்டி போனா எங்க பாட்டி ஒரு நாள் உட்காந்துக்கிட்டு வெத்தலை பாக்கிட்டுச்சுது.
ஓஹோ,
இங்க என்ன சொல்லுது, ஏண்டா படுபாவி, உம்மா விட்டு கடாச்சிட்டு போடுவா, சின்ன வயசுல உனக்கு பாலெல்லாம் கொடுத்து வளர்த்தண்டா,
படுபாவி, டேய் திமிரு புடிச்சவன.
இவன் பாட்டியா? இவன் பேர்ல இவன் பாட்டி பேர தெரியும்.
ஓ
வேலை பிரியும் இல்லடா, என் மேல கழுவி பிரியும்
பெரியமா வச்சிருப்பாங்கடா
அப்படி.
டேய் ராஸ்கேல்,
ஓ,
பாட்டி.
உன் பாட்டி பேர் என்ன?
எங்க பாட்டி பாரு, பருப்பு ஊறணும்,
ஆமா, பருப்பு ஊறணுமா? பரிபூரணமா?
பருப்பு ஊறணும்.
ஆண்டாயிடா ஆனந்தாயில்.
உன்னை பாரு என்ன சொல்றேன்னு. அவன் ஒரு லட்சம் நீங்க ஒரு லட்சம்.
ஆமா, அப்படி பாரு.
டேய், உன் பாட்டி எப்படி செத்தாங்க?
அதை ஏன் சொல்ற? இப்படி எல்லாம் அன்னைக்கு ஆளு மூணு கூட்டா
லாய் ஆளு வேலுமா வளர்ந்துட்ட,
போயிட்டா நீங்க 1700 ரூபாய் சம்பளம் வாங்குற, ஒரு நெழுது பொழுத வாங்கிட்டு வந்து குடிக்கிறேடா.
சம்பளம் வாங்குற, ஏதோ ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு பகவாட அமைச்சரு வாங்கிட்டு வந்து கொடுக்க கூடாதா?
தேனா சொல்லி ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னா அதுக்குதான் பண்ணீங்க பகோடா பிச்சர் எங்க திங்க.
இல்ல ஒரு ஆசைப்பட்டு கேட்டிருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுக்க கூடாதா?
ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்து கூட நெல்லுத பொழுது அப்படின்னாங்க.
ஆமா,
காலையில உளுந்தூர்பேட்டை போய் இறங்கணும்.
ஆ
இந்த கேள்வி தினம் கேட்டுட்டு இருக்க.
சரி,
அங்க போய் பார்த்தா ஒரே ஒரு டீ கடை தான் திறந்துருந்தது.
காலையில
மீதி கடையெல்லாம் மூடி இருந்தது.
ஆமா 9 மணிக்கு மேல தானே திறப்பாங்க.
ஆமா, போய் பார்த்த உடனே கண்ணாடி உள்ள வச்சிருந்தான் தத்த பெரிய உண்டை.
என்னது? ஓ போண்டாவா?
போண்டா போண்டா.
ஆஹா.
இங்கேருந்து போய் ஒரு நாளை வாங்கி முழுங்கி எடுத்துட்டு போனான்.
வாங்கி சரி.
இது திண்ணில உட்காந்துட்டு இடிச்சிட்டு உட்காந்துட்டு இந்த வெத்தலை பாக்க.
என்னத்த? ஓ வெத்தலை பாக்கு.
ஆமா, அதான் பல்லு இல்லையே.
நசுக்கி போடுவாங்க. ஆமா.
இந்த கடாசனம், இந்த தின்னு ஒளி வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரல, இந்த தின்னு ஒளி அப்படி கடாசனம்.
எப்ப பார்த்தாலும் எதுவும் வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரல சொல்றிய. இந்தா சாப்பிடு. தின்னு ஒழி சொல்லிட்டியா?
அதை கடாசிட்டு உள்ள கொண்டு பையன் மாட்டிட்டு தோட்டத்துல போய் குளிச்சுட்டு வந்தான்.
ஆஹா.
இது எடுத்து ஒரு முழு கொண்டே போட்டுது.
ஒரு முண்டைய ஓடுச்சு.
போட்டா பல்லு இல்லையா, பழுக்குன்னு முழு விடுது பாரு.
அப்படின்னு மூச்சு.
தொட்டில போய் நின்னுது பாரு. செவுத்துல சாந்தப்படியா உயிர் விட்டுடுது.
அப்படின்னு ஒரு திடீர்னு உயிர் போயிடுச்சு.
அப்படியே பாத்துட்டு உட்காந்துட்டு ஏன் பாட்டி தின்னுட்டியா தின்னுட்டியா தட்டம் பாரு, பொத்துன்னு கீழே விழுது.
தொப்புன்னு உயிர் போச்சு.
என் பாட்டி செத்துட்டாங்க, எவனாங்க போட்டாங்க பாட்டி. உன்னை பிறகு என்னைக்கு பார்க்க போற பாட்டி?
பரவாயில்ல பரவாயில்ல. பாட்டி பேர்ல உனக்கு ரொம்ப பாசமா?
ஆமாங்க.
நாரதரே, நீங்கள் பூலோகம் போவீரா என்று என்னை கேட்டாங்க.
என்ன உன்னை கேட்டாங்களா?
ஆமா உண்மையா?
கேட்டுப்பாங்க கேட்டுப்பாங்க. அம்மா பாசமா வளர்த்தாங்க என்ன.
என்ன ஆரி நத்தத்துல முருகன் எனக்கு ஒரு பேர இருக்கா? உச்சி மூர்த்து உள்ள மூரித்து அவனை வளர்த்து வந்தேன்.
ஆமா.
கால விதிவசத்தினால் சண்டால
பாட்டி பாட்டி
சொல்றதுக்கு எதுக்கு?
எங்க பாட்டி மேல அம்மா பிரியம்.
சண்டால யமனாக வட்டவன் கால விதிவசத்தினால் என்னை கொண்டு வந்து விட்டான். நீங்கள் பூலோகம் சென்றீர் என்றால் என் பேர முருகனை பார்த்தா உடனே யமலோகம் அனுப்பி வைன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த தேவடி அப்படியே சொன்ன, அந்த தேவடியா தான் எவ்வளவு போனான்டா, என்னையும் அங்க கூப்பிடுறேன்.
ஏய் என்னடா பாட்டி பாட்டின்னு உரி
பாண்டி வேலைக்காரனை எப்படி அடிக்கிறது நானு? ஏய்யா போனவன் அவன் வந்து என்ன பார்த்துட்டு போடியா, என்னையும் அந்த எமனவன் கூப்பிடுறான்.
பாட்டி பாட்டி பாட்டின்னு உருகி உருகி அழுது எவ்வளவு நேரம்?
அவன் பேச்சே பேசாத, எனக்கு பாட்டியே இல்ல.
இல்ல நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்.
முடியாது முடியாது, நான் கொஞ்சம் வேலை இருக்குங்க.
பரவாயில்ல கிளம்புடா. நீ கட்டிக்காரல்ல, வேற யாருன்னா வாத்தியார் வச்சுக்குவாரு.
அது எதாவது வச்சாலும் பரவாயில்ல.
பாத்துட்டு வந்துரும்டா.
எங்க போய் பாக்குறது? நீ போய் பாரு உங்க பாட்டி எமலோகத்துல.
எவ்வளவு வந்து உனக்கு போறதுக்கு வழி தெரியலையா?
அதை விட்டுருங்க.
இந்த அந்த ஜாயிண்ட்ல கை வை போலாம்.
எமலோகத்துக்கு போறதுக்கு வழி.
ஆமா.
ஐயா ஐயா குருவே, உன் காலில் வந்து கும்பிடுறங்க ஐயா, எனக்கு கொஞ்சம் எட்ட மாட்டேங்குது, நீ என்னை தூக்கி கொஞ்சம் விடு, நான் போய் அந்த சாயண்டில கை வைக்கிறேன்.
என்னடா அப்படியா?
ஆமாங்க,
ஏட்டா கம்யூனிட்டி ஒண்ணு தூக்கி விட்டுற, நானும் கூட சேர்ந்து சேர்த்துட மாட்டேன்.
நான் எப்படி அங்க தனியா போறதாங்க? நாரதாட ஆளு வேணுமா? நான் கெட்டிக்காரவங்க போய் ஆடுவோம், நாரதாட ஆளு வேணுமா?
ராஸ்கேல், அனைத்து உலகங்களும்.